தன்னுடைய கைவாச கைவசமாக்கிக் கொள்ள பல்வேறு வகையான போராட்டங்கள், பல்வேறு வகையான உயிர் தியாகங்கள். மதீனாவுடைய வாழ்க்கை பத்தாண்டு கால வாழ்க்கை சாதாரணமான வாழ்க்கை அல்ல, சாதாரணமான வாழ்க்கை அல்ல. ஏறத்தாழ அறுபதுக்கும் அதிகமான படையெடுப்புகள். பெருமானார் பத்தாண்டுகள் வாழ்ந்தார்கள், அறுபதுக்கும் அதிகமான படையெடுப்புகள். அப்படி போராட்டங்களோடு கழிக்க வேண்டியிருந்தது. மூன்றாவது, மக்காவுடைய வெற்றிக்கு பிறகு இந்த மார்க்கம் முழுமையடைந்து விட்டது என்கிற அந்த நிலை வந்த பொழுது சஹாபாக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற ஆனந்தமும் ஆசுவாசமும், இந்த கலிமா, இந்த ஏகத்துவம், இந்த இறை நம்பிக்கை உலகத்தினுடைய பல்வேறு வகையான பகுதிகளுக்கும் போய் சேர வேண்டும் என்கிற அந்த கனவை நினைவாக்கிய இடம் மதீனாவுடைய அந்த கடைசி பகுதி. அருமையான பெருமக்களே, ஆக இஸ்லாத்திற்கு பெரும் வெற்றி என்பது மதீனாவிலிருந்து சாத்தியமானது. பல்லாயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கிற ஒரு நாட்டிலே இருந்து இன்றைக்கு எங்கேயோ ஒரு கடைகோடியில் இருக்கக்கூடிய நமக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. நாம் கலிமா சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஏகிய